ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய அருமையான ஒரு மந்திரத்தை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். கடன் பிரச்சனைக்கு தீர்வு அப்படின்னாக்கா செவ்வாய்க்கிழமை தான். நம்ம செவ்வாய்க்கிழமை காலை 6லேருந்து 7 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய தொடங்கினாலே போதுங்க, நம்முடைய பிரச்சனை படிப்படியாக குறைஞ்சிடும். நிம்மதியாக தூக்கம் கூட வராமல் கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறவங்களுக்கு ஒரு பொன்னான ஒரு அருமையான வாய்ப்பு தான் இந்த செவ்வாய்க்கிழமை இந்த 6 to 7. காலையில் எழுந்ததும், அதாவது செவ்வாய்க்கிழமை காலையில் எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி முருகப்பெருமானையும் உங்கள் குல தெய்வத்தையும் மனசார பிரார்த்தனை செய்யுங்க. என்ன வழிபாடு செய்தாலும் பரிகாரம் செய்தாலும் சரிங்க, முதல்ல நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் உங்களுடைய குல தெய்வம். அவங்கள வணங்கிட்டு முருகப்பெருமானையும் வணங்கிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைங்க. உங்கள் பக்கத்தில் ஏதாவது ஒரு வாசம் நிறைந்த ஒரு ஊதுவத்தியையும் ஏற்றி வைங்க. உங்களோட வலது கையில் இடது கையில் ரெண்டு கையிலையுமே நிரம்பும் அளவுக்கு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. கல்லுப்பு கடன் குறைக்கக்கூடிய ரொம்பவே உகந்த பொருள் தான் இந்த கல்லுப்பு. மகாலட்சுமி தாயாருக்கு சொந்தமான ஒரு பொருள்னால் கல்லுப்பு தான். நம்ம சம்மணம் போட்டு உட்காந்துக்கணும். முதுகு தண்டுவடம் நேராக இருக்கணும், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. தரையில் உட்கார முடியாதவங்க நாற்காலியில் கூட நீங்கள் உட்காந்துக்கிட்டு செய்யலாம். செவ்வாய் பகவானை மனசார நினைத்து என்னுடைய கடன் கரைந்து போகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் கிராம் கிரீம் கிரௌம் சக பௌமாய நமக. ஓம் கிராம் கிரீம் கிரௌம் சக பௌமாய நமக. இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நவ கிரகங்களில் இந்த மந்திரம் செவ்வாய் பகவானுக்காகவே உரிய மந்திரம். இந்த மந்திரம் சொல்கிறதுக்கு இத்தனை எண்ணிக்கை அப்படிங்கிறதுலாம் கணக்கில்லை. 5 நிமிடம் இல்லை 7 நிமிடம் உங்களுக்கு என்ன சௌகரியமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த மந்திரத்தை உங்கள் முழு மூச்சோட, அதாவது முழு நம்பிக்கையோட, முழு கவனத்தோட நீங்கள் இதை உச்சரிக்கணும். இந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டு கையில் இருக்கக்கூடிய உப்பை சுத்தமான தண்ணீரில் கரைச்சிடுங்க. நீங்கள் பூஜைக்கு தயாராகும் போதே உட்காரத்தை தொடங்கிறதுக்கு முன்னாடி ஒரு சுத்தமான பாத்திரத்தில் நீங்கள் குடிக்கிற தண்ணீரை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. பூஜை முடிச்சது இந்த கல்லுப்பை அதில் போட்டு நல்லா கரைச்சி விட்டுருங்க. இந்த தண்ணியை கொண்டு போயிட்டு கால்படாத இடத்துல கொட்டிடுங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. தொடர்ந்து 48 வாரங்கள் நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரணும். நீங்கள் ஒரு நாள் செஞ்சுட்டு என்னோடய கடன் குறையல அப்படின்னு சொல்லாதீங்க. தொடர்ந்து 48 வாரங்கள் நீங்கள் இதே போல் செஞ்சுக்கிட்டு வரணும். கடன் சுமை சீக்கிரமாக வெகு விரைவில் குறையிறதை உங்கள் கண் கூட நீங்கள் பார்க்கலாம். இந்த 48 வாரத்தில் பெண்கள் மாதவிடாய் நேரத்தில் இதை செய்ய வேண்டாம். அதை தவிர்த்து அதுக்கப்புறம் நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. மொத்தம் 48 வாரம் இதை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக கடன் சுமை குறைய ஒரு நல்ல வாய்ப்பை உங்களுக்கு கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நம்முடைய கடன் தொகை ரொம்ப ரொம்ப பெருசு அப்படின்னாக்கா நம்முடைய சக்திக்கு மீறி நம்ம கடன் வாங்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பரிகாரத்தை கொஞ்சம் கூடுதல் நாட்கள் செய்கிற மாதிரி இருக்கும். இந்த மந்திர நாம ஜபத்தோட நீங்கள் கடனை திருப்பி தரத்துக்கான முயற்சிகளை நீங்கள் எடுங்க. அந்த முயற்சிகளில் எந்த ஒரு தடையும் வராமல் இருக்கிறதுக்கு தான் இந்த மந்திரம் உங்களுக்கு வழிவகுக்கும். நல்லதை நினைச்சோம் அப்படின்னா நல்லது மட்டும்தான் நடக்கும். நிச்சயமாக நம்ம இதுக்கு எந்த ஒரு பணமும் நம்ம செலவழிக்க போகிறதில்ல. ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வந்து கண்ணை மூடி செவ்வாய்க்கிழமையில் காலையில் 6 to 7 கல்லுப்பு நிச்சயமாக நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கும். 2 கைகள்லையும் கல்லுப்பு எடுத்துக்கிட்டு நீங்கள் இதை மட்டும் இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லிக்கிட்டு வாங்க. நிச்சயமாக வெகு விரைவிலேயே உங்களுடைய கடன் சுமை காணாமல் போவதை நீங்கள் உங்கள் கண்கூட உணரலாம். முருகப்பெருமான முழு நம்பிக்கையோட இந்த நினச்சிக்கிட்டு இந்த பரிகாரத்தை தொடர்ந்து 48 வாரங்கள் நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் 6 to 7 செய்துக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து வெகு விரைவில் நீங்கள் வெளியில் வரதை நீங்கள் கண்கூட உணரலாம். நீங்கள் முழு நம்பிக்கையோடு நீங்கள் செய்து பாருங்கள். எந்த பரிகாரம் செய்தாலும் அதற்குரிய தெய்வத்தையும் உங்கள் குல தெய்வத்தையும் நினைத்து செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். முருகப்பெருமானின் அருளில் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.